மக்களே, இந்த Bigg Boss Tamil Season 9 பொறுத்த வரைக்கும் மக்களுக்கு பிடிக்காத பல போட்டியாளர்கள் இருந்தாலும் அதுல முக்கியமா வந்து ஒன்னு விஜே பார்வதி, ரெண்டு வந்து Gana Vinoth. இந்த ரெண்டுமே வந்து குடும்பமா வந்து ஒரு பிள்ளை, அப்பா, அம்மா, தாத்தா, பாட்டி அப்படின்னு பார்க்க முடியாத அளவுக்கு அசிங்கங்களை பண்றேன்னா இந்த ரெண்டும் தான். அதுல Gana Vinoth அப்படின்ற ஒரு நபர் வந்து நிறைய அசிங்கங்கள் பண்ணி கொண்டிருக்காரு. நேத்து, அதாவது இன்று நைட்டு நள்ளிரவுல கூட நிறைய விடயம் லைவ்ல வந்து பண்ணியிருக்காரு. அதை வந்து திவ்யா அவர்கள் தட்டி கேட்டிருக்காங்க. அதே நேரத்துல Sabari அவர்களால என்ன செய்ய முடியும் அப்படின்னு ஒரு கேள்வி ஒண்ணு. அதை பற்றி இந்த வீடியோல பார்க்கலாம். லைக் பண்ணுங்க, முடிஞ்சா பல பேருக்கு ஷேர் பண்ணுங்க. இப்போ இந்த சீசன் 9 பொறுத்த வரைக்கும் 90% ரிவ்யூவர்ஸ் வந்து காசு வாங்கி போட்டு தான் ரிவ்யூ பண்றாங்க. விஜே பார்வதி கிட்ட, Gana Vinoth கிட்ட, காமருடீன் கிட்ட, வியானா கிட்ட எல்லாமே வந்து அவங்க வந்து விலை போயிடலாங்க. அதனால இப்போ ஒருத்தங்க உண்மையா பேசுறாங்கன்னா அதுக்கு ஆதரவு தாங்க. லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. இல்ல அப்படின்னா Sabari யை போல ஒரு Sabari நல்ல மனிதர். விஜே பார்வதியோட கம்பேர் பண்ணிக்குள்ள, கானா வினோத்தோட கம்பேர் பண்ணிக்குள்ள, வியானாவோட கம்பேர் பண்ணிக்குள்ள Sabari நல்ல மனிதர். அப்ப அப்படிப்பட்ட நல்ல மனிதர்கள் இந்த ஷோக்கு வரைக்குள்ள இந்த பிஆர் டீம் வைக்கிறது தப்பு இல்லை. ஆனா நம்ம வந்து ஒரு கீழே கிடக்கிற குப்பைக்கெல்லாம் நம்ம பிஆர் பண்ணக்கூடாது இல்லை. அது நமக்கு நம்ம ஒரு குடும்பத்துக்கு மேல அவமானமா இருக்கும், அந்த ஷோவுக்கும் ஒரு வீழ்ச்சியால இருக்கும். அதைத்தான் நிறைய பேர் இப்ப பண்றாங்க காசை வாங்கி போட்டு. அப்ப அதனால பாதிக்கப்படுறது நல்ல மனிதர்கள். இப்ப உண்மையா யாராவது பேசுறாங்கன்னா அதுக்கு உங்க சப்போர்ட்டை தாங்க மக்களை. ஓகே, ஃபர்ஸ்ட் வந்து இந்த Gana Vinoth செய்கின்ற அசிங்கங்கள். ஒரு 40 வயசு நபர், ஒரு பிள்ளைக்கு அப்பன், அந்த குடும்பம் வந்து பார்க்கும், அவங்களோட பொண்டாட்டி பார்ப்பாங்க. எனக்கு தெரியல, இந்த நபர் எல்லாமே வந்து ஒரு குடும்பங்கள் வர்ற ரவுண்ட், ஃப்ரீஸ் ரவுண்ட் வரைக்கும் இருக்க மாட்டாருன்னு நினைக்கிறேன். அப்படி இருந்தா பொண்டாட்டியும் பிள்ளையும் எந்த மூஞ்சியை வச்சுட்டு வருவாங்கன்னு எனக்கு தெரியல. ஏன்னா ஒரு இவருடைய மகள் வயசுல இருக்கிற அரோராவை இவர் தடவு தடவுன்னு தடவுன்னு அந்த வீடியோ எல்லாமே இப்ப வைரல். அவர் அரோராவை தடவுறது, ரம்யாயோ பின்னுக்கு தட்டுறது, ரம்யாயோட மூஞ்சியோட மூஞ்சியை உரசுறது, கட்டி பிடிக்கிறது அப்படின்ற மாதிரி ஒரு பக்கம் இந்த ஆபாச விடயங்கள், இன்னொரு பக்கம் ஆபாச பேச்சு, கெட்ட வார்த்தை பேசுறது. நேத்து அந்த எல்லாரும் இருக்கக்குள்ள அவ்வளவு பெரிய ஒரு கெட்ட வார்த்தையை பேசியிருப்பான், ஓல தொடங்குறது ஒரு வார்த்தை ஒண்ணு. அப்புறம் அதை தாண்டி வந்து சக மனிதரை வந்து அவ்வளவு தூரம் அபியூஸ் பண்றது. திவாகர் அவர்களை இவன் கானா பாட்டுன்ற ரீதியில காலில் புண்ணா அப்படின்ற மாதிரி பேசுறான். ஒரு நல்ல ஒரு அறிவு இருக்கிறவன், நல்ல முறையில வளர்ந்தவன் இப்படி கேவலமான விடயத்தை பண்ண மாட்டான். ஸோ இது கானா வினோத்தை பத்தி எல்லாருக்கும் தெரியுமில்ல. அவருடைய பாட்டுகளையே வந்து பாத்தீங்கன்னா பெண்களை அசிங்கப்படுத்துற மாதிரி தான் பாடியிருப்பாரு. இப்படி தின்னணுமாடா அப்படின்லாம் மக்கள் கேட்கிறாங்க, சரிங்களா? ஸோ அப்ப அப்படிப்பட்ட நபர் வந்து ஒரு ஒரு டாஸ்க்ல அவருக்கு ஒரு ராஜா ரோலை கொடுத்தா எப்படி இருக்கும்? உருப்பிடுமா அந்த டாஸ்க்கு? உருப்பிடுமா? கடைசி வரைக்கும் இல்லை, அவனும் உருப்பிட மாட்டான், அவங்க அந்த டாஸ்க்ல பண்றவங்களே உருப்பிட விட மாட்டான். ஸோ அப்ப அப்படி இருக்கக்குள்ள நேத்து வந்து பாத்தீங்கன்னா கானா ராஜ்யம் வர்சஸ் தர்பீஸ் ராஜ்யத்துல. கானா ராஜ்யத்துல இருக்கிறவங்க இது வந்து ஒரு குரூப் டாஸ்கா இருந்தாலும் இண்டிவிஜுவலா நீங்க பெர்ஃபார்ம் பண்ணணும் தான் Bigg Boss வந்து எல்லாருக்குமே ஒரு கேரக்டரை கொடுத்தாரு. அப்ப அதுல முக்கியமா திவ்யா அவர்கள் இப்போ ஒரு விடயத்தை பண்ண வரைக்கும் இவன் தடுக்கிறான், கேட்கிறான் இல்ல, எதையுமே வந்து பண்றான் இல்ல. அது கண்டிப்பா ஒரு ஆர்டிஸ்ட்ன்ற ரீதியில இந்த Bigg Boss தான் அடுத்த ஃபியூச்சர் அப்படின்னு இருக்கிறவங்களுக்கு பாதிப்பா இருக்கும். அப்ப அதை வந்து திவ்யா அவர்கள் எவ்வளவு சொல்லி அவனும் கேட்கிறான்ல, கூட இருக்கிற அந்த காமருடின் அவனுமே வந்து மண்டையில ஏறுது இல்லை. அதுக்கப்புறம் டாஸ்க் முடிஞ்சதுக்கப்புறம் திவ்யா அவர்கள் பேசுறாங்க, பேசப்போ புல்லிங் பண்ணி அனுப்புறாங்க. ஸோ அப்ப இதை வந்து திவ்யா அவர்கள் அதுக்கு ரொம்ப சாண்ட்ரா அவர்களையும் வந்து சொன்னாங்க. இது ஒரு பக்கம் இருக்கு. இன்னொரு பக்கம் Sabari அவர்கள் வந்து கேப்டனா இருக்கக்குள்ள எவ்வளவு தூரம் கேட்க முடியுமோ கேட்டுதான் இருக்காரு. அது சில விடயங்களை அவர் ஃபேவரிசம் பண்ணாலும் இந்த Gana Vinoth திவாகர் அபியூஸ் பண்ணக்குள்ள எல்லாம் Sabari அவர்கள் வந்து அதை தடுத்திருக்காங்க, ஏன் இப்படி பண்ற அப்படின்னு மாதிரி. ஈவன் டாஸ்க்ல கூட Bigg Boss கொடுத்த ப்ராப்பர்ட்டியை மாத்திட்டு Gana Vinoth அங்க வச்சிருந்த, அதுவும் அடுத்த ராஜ்யத்துல வச்சிருந்த அந்த பொருட்கள் எடுக்கக்குள்ள Sabari வந்து தட்டி கேட்டாரு. அப்ப எல்லாருமே வந்து Sabari கிட்ட நீ என்ன பிக் பாஸா, நீ பேசாம இரு, எல்லாத்துலயும் தலையிடாதுன்னு சொன்னா சபரியால என்ன பண்ண முடியும்? கைகலப்பில் ஈடுபட முடியுமா? இல்ல ஓண்டட்டா புடுங்கி வைக்க முடியுமா? அதுக்கு Bigg Boss வந்து அனுமதி கொடுத்திருக்காரா? இல்ல. Bigg Boss ஷோ பொறுத்த வரைக்கும் நம்ம தட்டி கேட்கணும். அதை Sabari வந்து பண்ணிட்டாரு. எல்லாருக்குமே ஒரு ஒரு ஸ்டைல் ஒன்று இருக்கும், ஒரு ஒரு விதமா இருக்கும். அப்ப சபரியோட இது இப்படியான தன்மையாக இருக்கிறது. சில வேளைகள்ல மனுஷன் அந்த தன்மையை சாது மிரண்டால் காடு கொள்ளாதன்ற ரீதியில் அவரால் கத்த முடியும். எல்லா நேரமே அவங்க கத்த முடியாது. அப்ப சபரிக்கு கொடுத்த வேலை அவருடைய இதை அவர் கரெக்டா தான் பண்றாரு. சரிங்களா? இப்ப என்ன வெளியில நடக்குதுன்னா, ஒட்டுமொத்த இந்த விஜய் பார்வதியோட பிஆர் டீம், கானா வினோத்தோட பிஆர் டீம், வியானா காமருடைய பிஆர் டீம் எல்லாமே சேர்ந்து இந்த Bigg Boss வீட்டுக்குள்ள இருக்க நல்லவங்களும் கெட்டவங்களும் காமிச்சு கொண்டிருக்கு. இது ரொம்ப ரொம்ப தப்பு மக்களே, சரிங்களா? ஸோ அப்போ அதனால இப்போ வந்து பாத்தீங்க அப்படின்னா இந்த வீடியோல சொல்ல வாரது, இந்த சீசன் 9 வந்து வைல்ட் கார்டு என்ட்ரி வந்ததுக்கு அப்புறம் நல்லா இருக்கு. பல மக்கள் குடும்ப ஆடியன்ஸ் பாக்குறாங்க. அப்படி இருந்தும் இந்த ஷோவுக்கு ஒரு அழகான ஒரு வீட்டுக்குள்ள ஒரு குப்பை இருந்தா எப்படி இருக்கும்? அப்படி இருக்கிற குப்பைகள்லாம் ஒன்று விஜய் பார்வதி, இன்னொன்று வந்து இந்த Gana Vinoth. சர்வசாதாரணமா கெட்ட வார்த்தை பேசுறான் ஒரு 40 வயசு நபர் Gana Vinoth அப்படின்றவன். ஸோ அப்போ அதெல்லாமே வந்து ஏன் கணக்கெடுக்கிறாங்க இல்லைன்றதான் மக்களோட மிகப்பெரிய ஒரு குறை ஒன்று. பார்க்குற எங்களுக்கே காது கூசுது, அவனை பார்க்கக்குள்ளெல்லாம் டிவி ஆஃப் பண்ண தோணுது. அப்போ உள்ளுக்குள்ள இருக்கிற ஒரு நல்ல முறையில வளர்ந்தவங்களுக்கு எப்படி இருக்கும்? ஏதோ அசிங்கனுக்கு பக்கத்துல இருக்க மாதிரி தான் இருக்கும். அப்ப மக்களோட கேள்வி என்ன அப்படின்னா, Vijay Sethupathi அண்ணா அவர்கள் இதை வந்து தட்டி கேட்கணும் அப்படி என்பதுதான், சரிங்களா? ஸோ இது வந்து Sabari பக்கம் இருக்க நியாயமும் நான் இந்த விடயத்துல பேசியிருக்கேன். அதே நேரத்துல ஒரு ஆண் Sabari அப்படின்றவர், ஒரு கேப்டன் அப்படின்றவர் சொல்லியே இவன் நீங்க கேட்கலன்னா, திவ்யா அவர்களுக்கு வந்து ஒரு டாஸ்க்ல இவன் வந்து ஒரு அரசனா இருக்கான், அப்ப கீழே ஒரு ராஜகுரு அப்படின்னு ஒரு ரோல் கொடுக்கப்பட்டிருக்கு. அதுல அவங்க டாஸ்க்கை பண்ணிக்க இவன் எவ்வளவு இடையூறா இருப்பான், அதை தான் இருந்து கொண்டு இருக்கு. இந்த Bigg Boss சீசன் 9ல டாஸ்கஸ் வந்து இதற்கு முதல் வந்த சீசன் அளவுக்கு ஒரு 10% கூட இல்லாம இருக்க காரணம், அந்த டாஸ்க்கை கம்ப்ளீட் பண்ண முடியாம இருக்க காரணம் இந்த வீட்டுல 2 பேர், ஒன்னு விஜே பார்வதி, இன்னொன்னு Gana Vinoth. எல்லா டாஸ்கையும் கெடுக்கிறது இந்த 2 தகுதி தராதரம் இல்லாத கேவலமான போட்டியாளர்கள். நன்றி.